Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்னன்னாக்கல, தக்காளியில் அதிகமான நம்மளுக்கு விளைச்சல் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய காய் துளைப்பானை எப்படியெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ காய் துளைப்பான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிவியரான ஒரு பெஸ்ட்டு தான் தக்காளியில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு திடீர்னு பார்க்கும்போது இதனுடைய பாப்புலேஷன் வந்து அதிகமாயிரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு நிறைய ஹோல்ஸ் போட்டுச்சுன்னா அந்த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா அழுகி அழுகி எல்லாமே கீழே விழுந்துடும். அது வந்து டேமேஜஸ் நிறைய வந்து ஃபார்மர்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன காம்பினேஷன் கொடுத்து நம்ம வந்து கெமிக்கல் மெத்தடில் கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் பார்க்குற மாதிரி தான் இதனுடைய லார்வானுடைய அமைப்பு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபீல்டில் பார்த்தீங்கன்னாவே இதுக்கு இதுக்கான இடிஎல், அதாவது எக்கனாமிக் த்ரெஷ்ஹோல்டு லெவலில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் இமீடியட்டாக நீங்கள் அதுக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுக்கான வழிகள் என்னவா நீங்கள் வந்து கையாளலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கெமிக்கலில் நீங்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்கில் எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டில் இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து இருக்கும். ஸோ ஹோல்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணி அதிலிருந்து அந்த ஃபீடிங் மெட்டீரியல் எல்லாம் வெளியே தள்ளி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே ஸோ அதனுடைய தாக்குதல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன மெத்தடில் கெமிக்கலில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு மெத்தடில் காம்பினேஷனில் எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கல, ஸோ பிஏஎஸ்எஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் மாலிகுல் வந்து ஒன்று வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போனஸ் அப்படின்ற ட்ரேட் நேமில் கொடுத்துருக்காங்க. ப்ரோஃப்ளனிலைடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நிலைடு ப்ரோஃப்ளனிலைடு அப்படின்னு சொல்லிட்டு இதில் இருக்கக்கூடிய மாலிகுல் நேமு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் தான். ஸோ இது வந்து நேனோ டெக்னாலஜி பேஸ்டு ப்ராடக்ட்ஸ் இது எல்லாமே. ஸோ அது மட்டும் இல்லாமல் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம lameda சைக்ளோத்ரின் அப்படின்னு சொல்லிட்டு டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய இதை வந்து பார்த்தீங்கன்னா டூ எம்எல் பர் லிட்டருக்கு எடுத்துகிட்டு, ஸோ இது வந்து நிறைய ட்ரேட் நேமில் கிடைக்கிது. இதில் கராத்தேன்ற நேமில் கிடைக்கிது சின்சென்டாவில். ஸோ இதில் டாட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரிவா அப்படின்னு சொல்லிட்டு நேமில். ஸோ இது வந்து நிறைய கம்பெனிஸில் கிடைக்கிது. ஸோ அதில் எதில் நீங்கள் ஸ்டாண்டர்டான கம்பெனியோ அதை நீங்கள் தேர்வு செஞ்சுட்டு, ஸோ இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா இது கூட சிலிக்கான் பேஸ்டு வெட்டிங் ஏஜென்ட், அதாவது ஒட்டு பசை. இது வந்து வெட்டர், ஸ்ப்ரெட்டர், ஆக்டிவேட்டர் மூணு வேலையும் செய்யும். ஸோ ஃபாஸ்ட் மல்டிப்ளிகேஷன் இருக்கும். ஸோ அதே மாதிரி அந்த பிளான்ட்டில் எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை செய்யும். எவாப்ரேட் ஆகாமல் பாதுகாத்துக்கும். ஸோ ஒவ்வொரு முறை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும் போதும் இந்த சிலிக்கான் பேஸ்டு வெட்டிங் ஏஜென்ட்டை நீங்கள் கூட ஆட் பண்ணிக்காங்க. ஸோ நீங்கள் அதனால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நல்ல செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கிறதுக்கான முழு பலன் கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் எப்போவுமே ஸ்ப்ரே பண்ணுற போது நீங்கள் அதை சிலிக்கான் பேஸ்டு வெட்டிங் ஏஜென்ட்டை நீங்கள் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து கம்பல்சரி மேண்டட்டரி, சரிங்களா? ஸோ இந்த காம்பினேஷனில் நீங்கள் ஒரு ஏக்கருக்கு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணீங்கன்னாக்கில் ரெண்டு சைடு நல்லா நனைச்சி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா செடியினுடைய நனைக்கக்கூடாது, எப்போவுமே நல்லா ஃபோர்ஸாக போய் விழணும். ஸோ அந்த எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக போய் விழுதோ, எஃபெக்டிவாக விழுதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கெமிக்கலை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் நல்லாயிருக்கும், சரிங்களா? இது வந்து ஒரு காம்பினேஷன். ஸோ அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சின்சென்டாவில் பார்த்தீங்கன்னா வால்யூம் டா டார்கோ அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாலிக்யூல் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. குளோரான்ட்ரினில் ப்ரோல்னு சொல்லிட்டு ஒரு மாலிக்யூல் இருக்குது, அபாமெக்டின்னு சொல்லிட்டு ஒரு மாலிக்யூல் இருக்குது. ஸோ இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காம்பினேஷனாக கொடுத்துருக்காங்க. இது அபாமெக்டின் சக்கிங் பெஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ம அதில் மைட்ஸ் இருந்தாலும் இல்லை ஜாசிட்ஸு த்ரிப்ஸ் இந்த மாதிரி எது இருந்தாலும் கண்ட்ரோல் வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா குளோரான்ட்ரினில் ரிப்ரோல்ன்றது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக புழுவுக்கு. ஸோ இது ரெண்டுமே வந்து காம்பினேஷனாக எடுக்கிறதுனால நீங்கள் இது ஒரு ஏக்கராவுக்கு டூ ஹண்ட்ரட் எம்எல் வரைக்கும் நீங்கள் டோஸ் கொடுக்கலாம். ஸோ இது கூடயும் நம்ம சிலிக்கான் பேஸ்டு ஒட்டு பசை சேர்த்து ஸ்ப்ரே பண்ணுற போது உங்களுக்கு வந்து புழு வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். ஸோ இது வந்து சின்சின்றது ஒரு ஸ்டாண்டர்டான கம்பெனி தான். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நோவலோரான். இது இதுவும் நிறைய கம்பெனியில் கிடைக்கிது. emamectin ப்ளஸ் நோவலோரான்ற மாலிக் கா காம்பினேஷன்லாம் கிடைக்கிது. நோவலோரான் மட்டும் தனியாகவும் கிடைக்கிது. சரிங்களா? நோவலோரான் வந்து ஒரு எம்எல்லும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா emamectin பென்சோயேட் வந்து நிறைய ட்ரேட் நேம்ஸில் கிடைக்குது. அது எந்த பெஸ்ட்டு கம்பெனியும் நீங்கள் அதை சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ emamectin ஒரு கிராமும் ரெண்டும் சேர்த்துட்டு அது கூட silicone based wetting agent add பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம முன்ன சொன்ன மாதிரி நல்லா வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக ரெண்டு சைடும் படுற மாதிரி அடி இலைகளை கவாத் செஞ்சுட்டு இதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஸோ நல்ல வந்து ரிசல்ட் இருக்கும். ஸோ இது நல்லா வந்து உங்களுக்கு அருமையான காம்பினேஷன் தான். இது இருக்கக்கூடியது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸ் மாலிக்யூல் தான். நீங்கள் ப்ரொப்பனாபாஸு அந்த மாதிரி எல்லாம் போகும்போது நிறைய ஃப்ளவரிங் ட்ராப்ஸ் வரும். ஸோ இதில் வந்து மாதிரி அந்த மாதிரியான ஃப்ளவர் ட்ராப்ஸ் எதுவும் வராது. இது கூட வேணும்னா கூட நம்ம டானிக் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனிதிங் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.